வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் வருகிற ஏப்ரல் 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மகர ராசியினருக்கு ஏப்ரல் 2025 மூத்தோர் ஆசி, கடவுள் அனுக்கிரகம், வழிகாட்டுதல்கள், நல்ல பல விஷயங்களுக்கு லாப பணப்புழக்கத்திற்கும் குழந்தைகள் சார்ந்த சுப விசேஷங்களுக்கும் வித்திடும். நீங்கள் இலக்குகளை நிர்மாணித்து அதன் வழியில் பயணிக்க தொடங்குவீர்கள். மூத்தோர் ஆசி, வழிகாட்டுதல்கள், அனுபவ பாடங்கள் லாப பணப்புழக்கத்திற்கு நல்ல வழி பிறக்கும் வகையில் உங்களுடைய அடியை எடுத்து வைத்து முன்னேற்றம் காண்பீர்கள். அது வருங்கால சந்ததியினருக்கு போய் சேரும் அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். குழந்தைகள் சார்ந்த சுப விசேஷங்கள், கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, வாரிசு கிட்டி மகிழ்தல், இப்படியான எண்ணங்கள் ஒவ்வொன்றும் செயல் வடிவம் பெறக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி உண்டாகும். இதுநாள் வரையில் இருந்து வந்த தடைகள் விலகி காரிய பலிதங்கள் உண்டாவதை கண்கூடாக உணர முடியும். வருகிற ஜூன் மாதத்திலிருந்து ஒவ்வொன்றாக செயல் வடிவம் பெறும். நல்ல புதிய எதிர்காலத்திற்கான அடித்தளம் அமைத்து வருங்கால சந்ததியினருக்கு நல்ல சுபலாபங்கள் சேரும் வகையில் புதிய முதலீடுகள், வியாபார விரிவாக்கம், விவசாய லாபங்கள், தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், இயந்திரங்கள் வாங்குதல் என சரியான இலக்குடன் தீர்மானித்து தெளிவான சிந்தையுடன் நீங்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து வாழ்வில் இப்பொழுதும் பிற்காலத்திலும் உதவும் வண்ணம் நீங்கள் செயல் நடை போடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே முதியவர்கள் பொறுப்புடன் பேச்சில் கண்டிப்பும் கடமையுணர்வும் பிரதிபலிக்கும். பிரபல சனீஸ்வரன் சன்னதிகளுக்கான புண்ணிய கஷேத்திரங்களான திருநள்ளாறு அல்லது சனீஸ்வரன் குடியிருக்கும் குச்சனூர் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவதாலும், வீட்டின் அருகாமையில் உள்ள கோயிலில் இருக்கும் நவகிரக மண்டலத்தை வலம் வருவதாலும், சனீஸ்வர கிரகத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள், தான தர்மங்கள் செய்வதாலும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதாலும் கிரக தோஷங்கள் விலகி தடை தாமதங்கள் எல்லாம் விலகி உங்களுடைய செயல்களில் நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபங்களும் ஏற்படக்கூடும். இதை உணர முடியும்.
இளைய சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள், வயதில் தங்களை விட இளையவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டும் பொழுது அவர்கள் எரிச்சல் அடையக்கூடும், கோபதாபங்கள் வெளிப்படும். இதனால் அலுவலகத்தில் பணிபுரியும் இடத்திலும் தொழிற்சாலை சகாக்களிடமும் வியாபார கூட்டாளிகளிடம் பொறுமை காத்து அவர்களுடைய கருத்திற்கு இணங்கி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இரவு நேர பிரயாணத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டியது. சிலருக்கு பிரயாணங்கள் அட்டவணை மாற்றியமைக்கக்கூடும். வாகன பழுது காரணமாக இருக்கக்கூடும். பயணங்களில் சிரமங்கள் உண்டாகி மறையும். அலுவல் வேலை, வியாபாரம், தொழில் நிமித்தம் சார்ந்த பிரயாணங்கள், வேற்றிட அலைச்சல்கள், வெயில் கால தாக்கம் மற்றும் அகால போஜனம், இதனால் உடல் சோர்வு, மருத்துவ செலவுகள், இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடும். தாய் தந்தை அன்பு, அரவணைப்பு, அவர்கள் பண உதவி எல்லாம் அநேக நன்மைக்கு வித்திடும். சிலருக்கு குடும்ப பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்களில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபகரமாகவும் திருப்தி தரும் வண்ணமும் எண்ணியபடி பலிதமும் உண்டாகி மகிழ்வர். சிலருக்கு விரும்பும் கல்வி, கல்லூரி பாடங்கள் தேர்ந்தெடுத்து உள்நாடு அல்லது வெளியூர் வெளிநாடு சென்று கல்வி பயிலக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மனநிறைவு ஏற்படும். குடும்பத்தில் வாரிசுகளுக்கு காலதாமத வாரிசு கிட்டுதல், மருத்துவ ஆலோசனை பெற்று வருகிற ஜூன் மாதத்திலிருந்து குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல மருத்துவ ஆலோசனையின் பேரில் குழந்தைகள் வாரிசுகள் உருவாகக்கூடும். சிலருக்கு குடும்பத்தில் குழந்தைகள் வேலை, கல்வி நிமித்தமாக வேற்றிடம் நோக்கி பயணப்பட்டு தனித்தனியாக வாழ துவங்குவர். இந்த தற்கால பிரிவினையை ஏற்று மனம் பக்குவத்துடன் வாழ கற்றுக்கொள்வீர்கள். நண்பர்கள், கணவன் அல்லது மனைவி சார்ந்த வியாபார கூட்டாளிகள் இவர்களிடம் விஷயங்களை கடுமையாக கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது கடுமையாக இருக்க வேண்டாம். அவர்களுடைய கருத்துக்களையும் இசைந்து அதன் உண்மைத்தன்மையை நல்ல புரிதலுடன் புரிந்து கொண்டு செயலாற்ற லாபம் ஏற்படும். அரசு வரி இனங்களான ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, தொழில் சார்ந்த வருமான வரிகள் இவற்றையெல்லாம் தகுந்த சரியான நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறுங்கள். பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொண்டு புதிய லாப முன்னேற்றத்திற்கான விஷயங்களில் வியாபார விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம், அலுவல் பணி சார்ந்த வகையில் பிரயாணங்கள் என அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொண்டு பழைய இடங்களுக்கு சென்று பழைய நண்பர்கள், அலுவல் ஊழியர்களை எல்லாம் சந்தித்து மகிழ்வீர்கள். தெய்வ சங்கல்பத்தால் இனி வரும் காலங்களில் அனைத்தும் தொட்டது துலங்கும். அதை மகர ராசியினர் உணர்வுபூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் உண்மைத்தன்மையுடன் நல்ல புரிதலுடன் அதை அனுபவித்து வருகிற காலங்களில் மிக சிறப்பான உன்னதமான எதிர்காலம் இருக்கிறது என்று நம்பி இறை வழிபாடு செய்து சனீஸ்வர பகவானுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவியும் அன்னதானங்கள் செய்தும் நல்ல பிரார்த்தனைகளால் உங்களுடைய கிரக தோஷங்கள் விலகி ஒவ்வொரு விஷயங்களிலும் இனி வரும் காலங்களில் வெற்றி வெற்றி என்று வெற்றி நடை போடப் போகிறீர்கள். இதை நன்றாக கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உபயோகப்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.